ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி மாடி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம மல்டி ஸ்பைஸ் செடியிலேருந்து நம்ம மல்டி ஸ்பைஸோட இலையை பறிச்சுட்டு வரலான்னு. சமையல் பண்ணும் போது நம்ம போய் பறிக்கிறதுக்கு டைம் இருக்க மாட்டேங்குதுங்க. அதனால் நம்ம அதை பறித்து பதப்படுத்தி வச்சுக்கலான்னு. இங்கே பாருங்கள், நான் இவ்வளோ இது பறிச்சிருக்கேன் இன்றைக்கி. இது வந்து பிரியாணி இலைக்கு பதிலாக யூஸ் பண்ணுறது மல்டி ஸ்பைஸ். இது வந்து சிக்கன் பிரியாணி அதெல்லாம் பண்ணும்போது போட்டுக்கலாம். நம்ம சிக்கன் குழம்புலலாம் போடலாம் தாளிக்கும் போது. இப்போ இதை வந்து நான் கொண்டு வந்து கழுவிருக்கேன் பாருங்கள். கழுவிட்டு அதை தொடச்சிட்டு காய போடுறேன். ஒரு துணியில் வளர்த்திருக்கேன். இப்போ அதை தொடச்சிட்டு இப்போ பிளேட்டில் வச்சு காய வைக்கிறேன். வீட்டுக்குள்ளேயே ஃபேன் காற்றுலேயே காய வைக்கணும். அது நல்லா காஞ்ச பிறகு எடுத்து டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கிட்டோன்னாக்கா நம்மளுக்கு தேவைப்படும் போது அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டேன், தொடச்சி எல்லாத்தையும் காய.